2002 வருஷத்துடைய top 25 box office hit gross movies தான் நம்ம இந்த வீடியோவில் கவுண்டர் பேசிக்கில் பார்க்க போகிறோம். நம்ம கவுண்டரில் 25வது இடத்துல பார்க்க போகிற படம் துள்ளுவதோ இளமை. துள்ளுவதோ இளமை நம்ம தனுஷ்க்கு அதுதான் முதல் படம். அதே சமயம் இந்த படத்தோட பட்ஜெட் ரொம்ப கம்மி. ஆனால் என்னவோ இந்த படம் வந்து அந்த காலத்தில் பிட்டு படத்தை விட செம பிட்டுலாம் இருக்குது அந்த படத்துலன்ற மாதிரி நல்ல ஒரு ஓட்டம் ஓடிச்சு. இப்படி பார்க்க போனால் ஒரு செம நல்ல கான்செப்ட் உள்ள ஒரு படம் தான். ஆனால் அவங்க வேற மாதிரி பிட்டு படம் மாதிரியே கொடுத்தனால அது செமையாக ஒர்க் அவுட்டும் ஆயிடுச்சு ஆக்சுவலி அன்றைக்கி டைமில். அப்புறம் என்ன, அந்த காலத்தில் ஷகிலா படமே நல்லா கல்லா கட்டும். ஷகிலா படத்தோட அதிகமாக பிட்டு இருந்த இந்த படம் கல்லா கட்டாமல் போயிருக்குமா? 6 கோடி ரூபாய் 50 லட்ச ரூபா பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணிச்சு. இந்த படம் அதுக்கப்புறம்லாம் ரீ ரிலீஸ் பண்ணாங்க. அதெல்லாம் பெருசாக ஓடல. எனவே ஒரு 1 crore 50 லட்சம் அந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம 24வது பார்க்க போற படம் ஏப்ரல் மாதத்தில். ஏப்ரல் மாதத்தில் நம்ம ஸ்ரீகாந்த் ஸ்னேகா நடிச்சு வந்த படம். அந்த காலத்தில் ஸ்ரீகாந்த் ஸ்னேகானா செம எதிர்பார்ப்பு இருந்து. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த கான்செப்டே பார்த்தீங்கன்னா அன்னைக்கு காலேஜ் பீப்பிள்ஸ் எல்லாருமே ரொம்ப கவர் பண்ணுச்சு. இந்த படம் தேட்டரிக்கல் அதிக நாள் ஓடலனாலும் ஓடின அந்த நாள் வரைக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக ஓடிச்சு. ஸோ அதனால இந்த படம் 7 கோடியே 15 லட்ச ரூபாய் வரைக்கும் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணிச்சு அன்னைக்கு ரேஞ்சில். நம்ம 23வதா பார்க்க போற படம் சுந்தரா டிராவல்ஸ். சுந்தரா டிராவல்ஸ் நம்ம முரளி வடிவேலு காமெடியில அன்னைக்கு டைம்ல செம்ம வேற லெவல் ஓட்டம். அவங்கள விட முக்கியமா இந்த படத்தோட எலியை தான் சொல்லி ஆகணும். ஏன்னா அந்த எலியை வச்சு பஸ் எல்லாம் வச்சு ஊர் ஃபுல்லாக ஓட்டி ஒரு செம ப்ரமோஷன் மாதிரி பண்ணாங்க. பட்ஜெட்லாம் பார்த்தீங்கன்னா அப்போ இந்த படத்தில் யாருமே பெரிய ஸ்டார் காஸ்ட் கிடையாது, முரளிக்கும் மார்க்கெட் இல்லை. ஸோ அதனால ஒரு வெறும் 1.5-2 கோடி அதிகபட்சம் அவ்வளோதான். பாக்ஸ் ஆஃபீஸாவே 9 கோடி 50 லட்ச ரூபாய் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் கான்செப்ட் வெற்றினாலையும் இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸ் வெற்றினாலையும் சுந்தரா டிராவல்ஸ் 2 எடுங்கன்ற அளவுக்கு ஒரு பெரிய ரெஸ்பான்ஸ் உள்ள படம். அதுக்கெல்லாம் இன்னொரு காரணகர்த்தாவா கேடிவி டிஆர்பியும் இதுக்கு மெருகேத்திச்சுன்னு சொல்லணும். நம்ம 22வதா பார்க்க போற படம் ராஜ்யம். ராஜ்யம் விஜயகாந்த் திலீப்பை வச்சு அன்னைக்கு தமிழ் வருஷம் ரிலீஸ் பண்ணாங்க. ஆக்சுவலி இந்த படம் ஆடியன்ஸுக்கு என்ன பெருசா செட்டே ஆகல தான் சொல்லணும். இன்னொன்று அந்த டைம்ல இது விஜயகாந்துக்கே இது ஏன் பண்ணாருன்னு தெரியல. ஏன்னா அவர் வேற மாதிரி கதையம்சம் ஆக்சுவலி கிராமப்புறம் இல்ல ஆக்ஷன் பேக் அப்படி பண்ணிட்டு இருக்காரு. அதுல வந்து ஒரு டிஃப்ரெண்டா பண்ணணும்னு நினைச்சாரான்னு தெரியல. ஆனா நம்ம மக்கள் வந்து விஜய் அஜித் இந்த மாதிரி டிஃப்ரெண்டா ஆக்சுவலி விக்ரம் சூர்யாலாம் கூட ஃபேமஸ் ஆயிட்டு வந்துட்டாங்க. இன்னும் எக்கச்சக்கமான ஸ்டார் காஸ்ட் வந்திருக்காங்க. அந்த விதத்துல நம்ம கேப்டனோட இந்த கான்செப்டுக்கான படத்தை மக்கள் கண்டுக்காம போய் இந்த படம் செம ஃபிளாப் ஆச்சு. விஜயகாந்துக்கு அப்ப லைன் அப்ப நல்ல வெற்றிகள்லாம் இருந்தனால இந்த படம் நல்ல பட்ஜெட் மட்டும் இல்லாம நல்ல ஒரு தியேட்டரிக்கல் ரைட்ஸ்ல தான் போச்சு. ஆனா அதுக்கெல்லாம் நிறைய இடங்கள்ல செம அடி வாங்குச்சு. ஸோ பாக்ஸ் ஆஃபீஸா 11 கோடி கலெக்ட் பண்ணிச்சு. ஆனா இந்த படத்தோட தியேட்டரிக்கல் ரைட்ஸ் அதிகம். ஸோ பல இடங்கள்ல ஃபிளாப் ஆனது மட்டும் இல்லாம நிறைய கிராமப்புறங்களில் டிசாஸ்டரும் கூட ஆச்சு. நம்ம 21வது இடத்துல பார்க்க போற படம் புன்னகை தேசம். புன்னகை தேசம் தருண் ஸ்னேகா குணால்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு பெரிய ஸ்டார் காஸ்டோட அன்னைக்கு ரேஞ்சில் ஒரு செம கதை அம்சத்தோட வந்த ஒரு படம் தான் சொல்லணும். ஆக்சுவலி ஃப்ரெண்ட்ஷிப் மோட்டிவேஷன் லவ்ன்ட்டு எல்லாத்தையுமே வேற லெவலில் சரிசமமா இருந்ததுனால வேற மாதிரி ஒரு செம ஹிட் அடிச்சுது. இந்த படத்தோட பட்ஜெட்லாம் ரொம்ப கம்மி. ஆனால் அதுக்கு இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் 11 கோடியே 65 லட்ச ரூபாய் கலெக்ட் பண்ணிச்சு. ஆக்சுவலி இது தருணுக்கு வந்து தெலுங்கு மார்க்கெட்டும் இருந்தது. ஸோ அங்கேயும் கலெக்ட் ஆனதெல்லாம் சேர்த்து வேர்ல்டு வைடாக தான் சொல்றேன். நம்ம 20வதா பார்க்க போற படம் சார்லி சாப்ளின். சார்லி சாப்ளின் நம்ம பிரபு, பிரபுதேவா, அபிராமி அப்புறம் காயத்ரி ரகுராம்ட்டு ஒரு நல்ல ஒரு சம ஸ்டார் காஸ்ட் உள்ள படம் தான் சொல்லணும் அன்னைக்கு. அது மட்டும் இல்லாமல் சத்ய சிதம்பரம் ஒரு சம காமெடி கமர்ஷியல் அன்னைக்கு நிறைய ஃபேமிலியில் என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கோ அதை சூப்பராக பண்ணியிருந்தாரு. சேம் டைம் சாங்ஸும் ஹிட் ஆயிடுச்சு. ஸோ இந்த படம் நார்மலாக சின்ன பட்ஜெட்ல வந்திருந்தாலும் எல்லாமே செமையா ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னு தான் சொல்லி ஆகணும் சார்லி சாப்ளினுக்கு. அதனால தியேட்டரிக்கலாக பார்த்தீங்கன்னா 100 நாள் வரைக்கும் ரொம்ப சூப்பராக ஓடி இருக்கும். பாக்ஸ் ஆஃபீஸாகவும் 12 கோடி கிட்ட கலெக்ட் பண்ணிச்சு சார்லி சாப்ளின் படம் அன்னைக்கு தியேட்டரிக்கலா. நம்ம 19வதா பார்க்க போற படம் தமிழ்.
தமிழ் நம்ம பிரசாந்த் சிம்ரன் நடிச்சு ஹரியோட முதல் டைரக்ஷன் படம். இருந்தாலும் பிரசாந்த் சிம்ரன் அந்த காம்போக்கு ஒரு வால்யூம் இருந்தது. ஆனால் அதுக்கு முன்னாடி பிரசாந்த் எந்த படமும் பெருசாக வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கலனாலும் இந்த படம் லாஸ்ட் இயர் வந்த எல்லா படத்தை விட நல்ல வெற்றி அப்படிங்கிற ஒரு இடத்த கொடுத்தது. ஆனால் இந்த படத்துக்கு பட்ஜெட்டும் கம்மி, தேட்டரிக்கல் ரைட்ஸும் கம்மி. ஏன்னா லாஸ்ட் இயர்ல அந்த அளவுக்கு போலன்றதுனால. ஸோ அதுக்கு இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸாக 12 கோடியே 15 லட்ச ரூபாய் வந்தது. ஸோ இது நல்ல ஒரு ப்ராஃபிட்டான படமா இருந்தது. நம்ம 18வதா பார்க்க போற படம் தென்காசிப்பட்டினம். தென்காசிப்பட்டினம் நம்ம சரத்குமார், நெப்போலியன், தேவயானி இந்த காம்போல நிறைய குடும்ப ஆடியன்ஸ் இங்கே கவர் பண்ணி தான் சொல்லணும். இத்தனைக்குமே இது மலையாளம், தெலுங்குட்டு எல்லா இடத்துலையும் ஹிட் அடிச்சுட்டு வந்த படம் தான். ஸோ இங்கே தமிழ்லையும் சொர போடணும்னு சொல்லணும். படம் உங்களை எல்லாரையும் கவர்ந்தது மட்டும் இல்லாமல் தேட்டரிக்கல 100 நாள் ஓடுனது மட்டும் இல்லாமல் பாக்ஸ் ஆஃபீஸாகவும் 12 கோடியே 40 லட்ச ரூபாய் வரைக்கும் கலெக்ட் பண்ணிச்சு. நம்ம 17வதா பார்க்க போற படம் ரோஜா கூட்டம். ரோஜா கூட்டம் படம் ஸ்ரீகாந்த் பூமிகா நடிச்சு வந்திருந்தாலும் இங்கே முக்கியமாக நம்ம டேரக்டர் சசியை சொல்லி ஆகணும். ஏன்னா இதுக்கு முன்னாடியே சொல்லாமலே வெற்றி கொடுத்துட்டு வந்தாரு. ஆனால் அதெல்லாம் பெருசாக இங்கே யாருக்கும் தெரியல. இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இந்த படம் கான்செப்ட் பெருசாக ஹிட் அடிச்சது. இல்லை இங்கேயும் ஒரு ஃபேமிலி, லவ், ஃப்ரெண்ட்ஷிப் இன்னும் இந்த மாதிரி சூப்பராக வந்து வேற லெவல் ஸ்க்ரீன் பிளே பண்ணிருப்பாரு. அது யங்ஸ்டர் மத்தியில் மட்டும் இல்லாமல் ஃபேமிலி ரேஞ்சிலையும் அன்னைக்கு ரேஞ்சில் ஒரு மிகப்பெரிய வெற்றியாகி ரோஜா கூட்டம் படம் 12 கோடியே 90 லட்ச ரூபாய் வரைக்கும் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணிச்சு. இந்த படம்லாம் ஒரு தாறுமாறான ப்ராஃபிட் படம் தான் சொல்லி ஆகணும். நம்ம 16வதா பார்க்க போற படம் மௌனம் பேசியதே. மௌனம் பேசியதே நம்ம சூர்யா, திரிஷா நடிப்பில் வந்த படம். ஸோ இது அமீர் டைரக்ட் பண்ணியிருந்தார் ஃபர்ஸ்ட். அதனால இந்த படத்தோட பட்ஜெட் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. சூர்யா அப்போ மார்க்கெட் இருந்து தேட்டரிக்கல் ரைட்ஸ் ஓரளவுக்கு அதை விட பெஸ்ட்டாக போச்சுனாலும் இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸாக 13 கோடியே 20 லட்ச ரூபாய் கலெக்ட் ஆச்சு. இந்த படம்லாம் ஒரு செம ப்ராஃபிட்டான ஒரு படம் தான் சொல்லி ஆகணும். ஹிட்டாவே கேட்டிங்கன்னா ஒரு மெகா ஹிட் வரைக்கும் கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு வெற்றி எல்லா ரேஞ்சிலையும் சொல்லணும். ரன்னிங் டே கூட பார்த்தீங்கன்னா 100 நாளைக்கு மேலே போயிருக்கும் தாராளமாக. நம்ம 15வது இடத்துல பார்க்க போற படம் அழகி. அழகி நம்ம பார்த்திபன், தேவயானி, நந்திதா தாஸ் இந்த ஒரு காம்போல தங்கர் பச்சான், இளையராஜா மியூசிக் இது எல்லாமே இந்த படத்துக்கு செமையா ஒர்க் அவுட் ஆச்சுன்னு தான் சொல்லி ஆகணும். இல்லை அது மட்டும் இல்லாமல் அந்த சின்ன வயசு லவ்வர்ஸ், அதுக்கப்புறம் அந்த குழந்தைங்க, அது இதுன்ட்டு எல்லாமே வந்து ஒரு ஓல்டு மெமரியெல்லாம் எல்லாருக்கும் கிளறி விட்டு தேட்டருக்கு கிளப்பி விட்ட படம் தான் சொல்லி ஆகணும் இந்த அழகிய. அழகிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பட்ஜெட் கம்மி தான். ஆனால் இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸா 13 கோடியே 55 லட்ச ரூபாய் கலெக்ட் ஆச்சு. அந்த பொங்கலுக்கே இந்த படம் தான் ஒரு மிகப்பெரிய ஓட்டம், கிட்டத்தட்ட ஒரு 150 நாள் கிட்ட ஓடி இருக்கும். நம்ம 14வது இடத்துல பார்க்க போற படம் உன்னை நினைத்து. உன்னை நினைத்து நம்ம சூர்யா, ஸ்னேகா, லைலாலாம் நடிச்சு நம்ம விக்ரமன் டைரக்ட் பண்ண படம். ஆக்சுவலி விக்ரமனுக்கே இது வானத்தை போலக்கு அப்புறம் படம் நினைக்கிறேன். அவருக்கே ஒரு நல்ல மார்க்கெட் இருக்கு. நம்ம சூர்யாவுக்கும் நந்தாக்கு அப்புறம் வருது. எல்லாமே நல்லா இருந்தாலும் இந்த படம் என்னவோ அவ்வளோ பெரிய தேட்டரிக்கல் ரேட்ஸுக்கு போல. அதனாலேயே இந்த படத்துக்கு ஒரு செம ப்ராஃபிட் தான் சொல்லி ஆகணும். ஏன்னா படம் 13 கோடியே 90 லட்ச ரூபாய் வரைக்கும் பாக்ஸ் ஆஃபீஸ் எடுத்தது. இது விக்ரமனோட முந்தைய படங்கள் அளவுக்கு பாக்ஸ் ஆஃபீஸ் இல்லைனாலும் நம்ம சூர்யா படங்கள்ல இது அன்னைக்கு டைம்ல ஒரு நல்ல பாக்ஸ் ஆஃபீஸ் தான் சொல்லி ஆகணும். நம்ம 13வது இடத்துல பார்க்க போற படம் ரெட். ரெட் நம்ம அஜித் நடிச்ச படம். ஆக்சுவலி அஜித்துக்கு இந்த டைம்ல வேற லெவல் மார்க்கெட் இருக்கு. ஏன்னா அதுக்கு முன்னாடி 3 படமும் பிளாக் பஸ்டர் அடிச்சிட்டாரு. ஸோ ஒரு செம ஓப்பனிங்ல ரிலீஸ் ஆகுது, செம தேட்டரிக்கல் ரைட்ஸ்ல வாங்கியிருக்காங்க இதை. இந்த படத்தோட பட்ஜெட்டே கொஞ்சம் பெருசா, ஏன்னா கதை அம்சமா வந்திருக்கும். அஜித்துக்கு அந்த அளவுக்கு மார்க்கெட் இருக்கு எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் எடுத்துட்டாங்க. தேட்டரிக்கல் ரைட்ஸும் கேட்க தேவையில்ல. ஒரு படம்லாம் இட்டுனாலே நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் தேட்டருக்காரங்களாம் வந்து கொடுங்கப்பா வாங்கிக்கலாம் அப்படின்ற அளவுக்கு இருப்பாங்க. அதுக்கப்புறம் லாஸ் ஆச்சுனா தான் ஐயோ அம்மானுவாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த படத்துக்கும் நிறைய விஷயங்கள் நடந்தது. ஆனால் அந்த பொங்கலை வேற வேற படங்கள்லாம் வந்து டாப் தூக்கி போனதுனால நம்ம ரெட் அப்படியே அழுத்தி 14 கோடியே 45 லட்ச ரூபாய் தான் இந்த படத்துக்கு பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் ஆச்சு. இது அஜித்தோட பாக்ஸ் ஆஃபீஸுக்கு ரொம்ப கம்மி அன்னைக்கு இருந்த ஒரு மார்க்கெட்டுக்கு. இது தேட்டரிக்கல் ரைட்ஸ் நெட்வொர்க்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்கள் குறிப்பாக மதுரையில் மட்டும் ஹிட் ஆச்சு அப்படின்றாங்க. மற்ற நிறைய இடங்கள்ல கையை கடிச்சு இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் ப்ராஃபிட்டுக்கு. நம்ம 12வதா பார்க்க போற படம் ஏழுமலை. ஏழுமலை நம்ம அர்ஜுன், சிம்ரன், மும்தாஜ் இன்னும் பெரிய பட்டாளத்தோட அவரே டைரக்ட் பண்ணி இந்த படத்தை அவர் ஒரு டாப் ரேஞ்சுக்கு வரணும் அப்படின்றதுனாலேயே ரிலீஸ் பண்ணாரு. ஆக்சுவலி அதுக்கு வந்து இந்த படம் நரசிம்ம நாயுடுன்னு சொல்லிட்டு நம்ம பாலகிருஷ்ணாக்கு அங்கே 200 நாளைக்கு மேலே ஓடி ஒரு செம ஹிட்டான படம். அந்த ரீமேக் ரைட்ஸை இங்கே தமிழ் மக்களுக்கு ஏற்ப ரொம்ப சூப்பராக கொடுத்துருந்தாரு தான் சொல்லணும். ஆக்சுவலி அவர் நடிப்பு மட்டும் இல்லாமல் ஒரு டேரக்ஷன் ஸ்க்ரீன் பிளேவாகவே ரொம்ப பெட்டராக கொடுத்தது. இங்கே வேற லெவலில் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. ஏன்னா அர்ஜுன் படங்கள்லாம் நார்மலாக வந்துட்டு போகிற காலத்தில் இந்த படம் நின்று விளையாடுச்சுன்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ அதனால பாக்ஸ் ஆஃபீஸாக 15 கோடியே 10 லட்ச ரூபாய் வரைக்கும் இந்த படம் கலெக்ட் பண்ணிச்சு. ஆனால் தியேட்டரிக்கல் ரைட்ஸ் கம்மியாக தான் போச்சுன்றாங்க. ஸோ அதுபடி பார்த்தாக்கா இந்த படம் ப்ராஃபிட் தான் சொல்லி ஆகணும். நம்ம 11வது இடத்துல பார்க்க போகிற படம் தமிழன். தமிழன் படம் 15 கோடியே 55 லட்ச ரூபாய் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணிச்சு. தமிழன் நம்ம விஜய் பிரியங்கா சோப்ரா நடிச்சு ஒரு செம எதிர்பார்ப்பில் வந்த படம் தான் சொல்லி ஆகணும். ஏன்னா லாஸ்ட் வருஷத்துல விஜய்க்கும் நிறைய படங்கள் வந்து பிளாப் கிப்லாம் அப்படிலாம் சொன்னாலும் எல்லாமே மோஸ்ட்லி லாபம் தான் சொல்லி ஆகணும் நிறைய பேருக்கு. அதனால மார்க்கெட் நல்லா போயிட்டு இருக்குன்னு தெரிஞ்சு இந்த படத்துக்கு பட்ஜெட்டாவே கொஞ்சம் நிறைய செலவு பண்ணாங்க. அதே சமயம் தியேட்டரிக்கல் ரைட்ஸும் நல்லா போச்சு. அதையும் அவங்க ரொம்ப பெருசா நம்பி இருந்தாங்க விஜய் வேற மாதிரி கொண்டு போகும்ட்டு. ஆனா இது எதுவுமே வந்து ஒர்க் அவுட் ஆகல. ஸோ தமிழன் படம் தியேட்டரிக்கலா 15 கோடியே 55 லட்ச ரூபாய் தான் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணிச்சு. இந்த படம் தியேட்டரிக்கல் ரைட்ஸ்ல டிஸ்ட்ரிபியூட்டர்ல சில இடங்களில் கையை கடிச்சிருந்தாலும் நிறைய இடங்கள்ல வந்து ஓகே வாங்கின விலைக்கு பங்கு இல்லாம வந்துருச்சு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அதே சமயம் ஒரு சில இடங்களில் லாஸும் இருந்தது. ஸோ அதனால தான் தமிழன் மேல அந்த கலவையான விஷயங்கள்லாம் வந்துட்டு இருக்கும். ஆனால் ஓவரால் பெரிய லாஸ் டிசாஸ்டர் படம் அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்ற அளவுக்குலாம் இந்த படம் இல்லை. அவங்க எதிர்பார்த்த நிறைய விஷயங்கள் இந்த படத்தில் நடக்காம போயிடுச்சு, அவ்வளவுதான். நம்ம கூட பத்தாவது இடத்துல பார்க்க போற படம் ரன். ரன் நம்ம மாதவன் மீரா ஜாஸ்மின் நடிச்சு அதை விட வில்லன் அதுல் குல்கர்னி அவங்க எல்லாரையும் இந்த கதையில அழகா பொறுத்தனா லிங்குசாமி. ஸோ இந்த ஒரு காம்பவுண்ட்றது வேற லெவல் செம்ம பீக் ஆகி தேட்டரில் பேரு ரன் எதுக்கு வச்சாங்கன்னு தெரியல. ஆனால் தேட்டரில் அந்த அளவுக்கு ரன் ஆகிடுச்சு இந்த படம். ஏதோ ஃப்ளோல எதுக்கு வச்சாங்கன்னு தெரியலன்ட்டு படத்தை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் ரன்ன்றது கரெக்டான டைட்டில் தான்ட்டு. இந்த படத்தோட பட்ஜெட் ரொம்ப கம்மி. பாக்ஸ் ஆஃபீஸ் 16 கோடி கலெக்ட் பண்ணிச்சு. இது தேட்டரிக்கல் ரைட்ஸுக்குலாம் வேற லெவல் ஷேர் கொடுத்த ஒரு படம் தான் சொல்லி ஆகணும். நம்ம கவுண்டில் 9வது இடத்துல பார்க்க போற படம் பஞ்சதந்திரம். பஞ்சதந்திரம் நம்ம கமல், சிம்ரன், கே எஸ் ரவிக்குமார் டைரக்ட் பண்ணாரு. ஆக்சுவலி இந்த படத்தோட பட்ஜெட்ன்றதை பார்த்தீங்கன்னா இழுத்து விட்டுட்டாங்க தான் சொல்லணும். ஏன்னா 2-3 சாங்லாம் வந்து ஃபாரின்ல போய் பண்ணி நம்ம கமல் வந்து சிம்ரன் கூட அப்படியே ஒரு மாதிரி ஆயிட்டார் அன்னைக்கு டைம்ல. அதனால என்னென்னோ பண்ணிட்டாங்கன்னு வைங்களா பட்ஜெட்ல. ஆனால் பாக்ஸ் ஆஃபீஸாக பார்த்தீங்கன்னா 16 கோடி 80 லட்ச ரூபாய் தான் கலெக்ட் ஆச்சு. ஸோ இது ஒரு சில இடங்கள்ல வந்து லாஸ் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் வந்திருக்கு. ஆனால் அன்னைக்கு ரேஞ்சில் தேட்டரில் 115 நாள் வரைக்கும் வச்சு ஓட்டினா. இப்போ கூட தேனப்பன் வந்து எனக்கு இந்த படம் லாஸ் தான்றாரு. ஆனால் ஒட்டு மொத்தமாக இல்லை, சில டிஸ்ட்ரிபியூட்டர் அந்த ரேஞ்சில் போச்சு. ஆனால் டிஆர்பியாக பார்த்தீங்கன்னா இந்த படம் நல்ல ஒரு டிஆர்பி எடுத்துக்கிட்டு இருக்கு டிவியில். அதே சமயம் கமலோட அந்த லிஸ்டப்ல இது ஒரு கல்ட் கிளாசிக் காமெடி படம்ன்றது என்னைக்குமே மாறாதுன்ற அளவுக்கு வேற லெவல் முழு நீள காமெடி படத்தில் எங்கடா அந்த டாப் பிளேஸ்ன்ற அளவுக்கு தேடி போய் உட்காந்துட்டு இருக்க ஒரு படம் தான் பஞ்சதந்திரம். நம்ம எட்டாவது இடத்துல பார்க்க போற படம் பம்மல் கே சம்மதம். பம்மல் கே சம்மதம் நம்ம கமலை பத்தி நிறைய விஷயம் சொல்லுவேன். ஆக்சுவலி ஒரு பெரிய படம் பண்ணிட்டா அப்போ உடனே காமெடி படம் பண்ணுவார். அந்த மாதிரி ஆள வந்தான் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு செம காமெடி படம் எடுத்து பண்றாரு. அப்ப கமல், சிம்ரன், ஸ்னேகா, அப்பாஸ் ஒரு காமெடி பட்டாலும் ஒரு குடும்ப பட்டாலும் வச்சு நல்ல ஒரு ரேஞ்சில் இது பொங்கலை வந்து நிறைய ஆடியன்ஸை உள்ள கொண்டு வர வச்ச படமா இருந்தது. அதுக்கேற்ப இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸாவும் 17 கோடியே 90 லட்ச ரூபாய் கலெக்ட் ஆச்சு. இந்த படம் உங்களுக்கு பஞ்சதந்திரத்தோட ஒரு வெற்றி படம் சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா பஞ்சதந்திரத்துக்கு பட்ஜெட் ஏற்றி விட்டுட்டாங்க, பம்மல் கே சம்மதத்துக்கு பட்ஜெட் கம்மி தான். ஆள வந்தான் ஃபிளாப்ல இந்த படத்துக்கு வந்து கொஞ்சம் தேட்டர் ரேட்ஸ்லாம் அங்கே கம்மியாக தான் போச்சு. ஆனால் இந்த படம் ஹிட் ஆனதுக்கு அப்புறம் நான் மறுபடியும் வந்துன்ற மாதிரி பஞ்சதந்திரத்துக்கு கொஞ்சம் எல்லாத்தையும் ஏற்றி அங்கே போய் சொதப்பினாரு. நம்ம ஏழாவது இடத்துல பார்க்க போற படம் யூத். யூத் நம்ம விஜய் ஹீரோவா நடிச்ச படம். ஆக்சுவலி விஜய்க்கு இதுக்கு முன்னாடியே தமிழன் வந்து சரியா போல, அதனாலேயே இந்த படத்தோட பட்ஜெட்டும் கம்மி, சேம் டைம் இந்த படத்தோட தேட்டர் ரைட்ஸும் கம்மி. ஆனா இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் 18 கோடியே 40 லட்சம். ஆக்சுவலி இது வந்து விஜய்க்கு அன்னைக்கு ஒரு செம மார்க்கெட் இருந்தது. அது நிறைய பேர் வந்து அப்படியே ஒத்துக்கவே மாட்டேன்னு அடப்பிடிக்கிறீங்க. அன்னைக்கு டைம்ல இந்த படம் ரிலீஸ் ஆன ஒரு காலகட்டத்தை பார்க்கணும். ஸோ அப்போ வந்து இந்த படம் நிறைய ஆடியன்ஸ் போறதுக்கு வந்து வைபாக இருந்தது. இதுக்கேற்ற மாதிரி ஓப்பனிங்லாம் நல்ல வைப்பு கொடுத்து எல்லாம் பண்ணிட்டாங்க. ஏன்னா இதுக்கு ஆல்தோட்டா பூபதி பாட்டு முக்கியமான ஒரு கேட்டுவாக இருந்தது. அப்புறம் இந்த படத்தோட ஆல்பம் காமெடி எல்லாமே சொன்னாலும் ஒரு பெரிய படம் வந்ததுக்கப்புறம் இந்த படம் லைட்டாக டல்லானாலும் அந்த பெரிய படம் 1008 பஞ்சாயத்துகள் வரும்போது இந்த படம் திருப்பியும் பிக்கப் ஆகி போயிட்டு இருக்கு. தேட்டரிக்கல 100 நாள் வரைக்கும் கிட்டத்தட்ட யூத் சைலண்டா 120 நாள் வரைக்கும் ஓடி இருக்கும். ஸோ நான் ஏற்கனவே சொல்றதாங்க, நிறைய பேர் ஓடல கீழெல்லாம் சொன்னாங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி குஷி மாதிரி எதிர்பார்ப்பாங்க படத்தை. எல்லா படமும் அப்படி வந்துருமா? ஸோ இந்த யூத்ன்றது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு நல்ல வெற்றியான ஒரு படம். நம்ம ஆறாவது இடத்துல பார்க்க போற படம் கன்னத்தில் முத்தமிட்டால். கன்னத்தில் முத்தமிட்டால் நம்ம மணிரத்னத்தோட அலைப்பாயுதைக்கு அடுத்து வந்த படம் நினைக்கிறேன். மனிஷா வந்து வேற லெவலில் ஒரு படம் பண்ண போறேன்னு சொல்லிட்டு இந்த ஈழம் விஷயம் இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு நல்ல ஒரு ப்ரொடக்ஷன் லெவலே இந்த படத்தை எடுத்தாங்க. மாதவன் சிம்ரனுக்கு அப்போ நல்ல மார்க்கெட். அதே சமயம் படம் எடுத்து இருப்புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அவார்ட்ஸ் அது இதுன்னு எல்லாம் வாங்கிச்சு. படம் ரிவ்யூவாகவும் நல்லா இருந்தது. ஆனால் தேட்டரிக்கலாக பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருசாக ஆடியன்ஸ் அலைப்பாயுத அளவுக்குலாம் இங்கே கொண்டு வரல. ஆனாலும் நல்ல ஆடியன்ஸ் ரேஞ்சில் நல்ல ஒரு பிக்கப்ல தான் போச்சு. ஸோ அதனால 18 கோடி 60 லட்ச ரூபா பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணிச்சு கன்னத்தில் முத்தமிட்டால் படம் அன்னைக்கு. ஆனால் இந்த படம் பட்ஜெட் தேட்டரிக்கல் ரைட்ஸுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய ப்ராஃபிட் இல்லை, ரொம்ப ஜஸ்ட் அந்த மாதிரி தான் போச்சு. சம்திங் சில சீசன்ல லாஸும் ஆயிடலாம். ஏன்னா ஒரு படம்ன்றது பல தேட்டரிக்கல் முடிவாகிற விஷயம். சிட்டியில் ஒரு தேட்டரிக்கல செம ஹவுஸ்ஃபுல்லாக போகலாம். அதே சமயம் தஞ்சாவூரில் ஒரு தேட்டரிக்கல பார்த்தீங்கன்னா ஈ அடிச்சிட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் எக்கச்சக்கமாக நிறைய விஷயம் பார்க்கணுங்க. இன்னொன்று நம்ம மணிரத்னம்னாலே பேன் இண்டியா படமாக தான் போகும். ஆனால் இந்த படம் அவ்வளோ பெருசாக பேன் இண்டியாலையும் ஒர்க் அவுட் ஆகல. ஒரு ஃபினான்சியல் ப்ராஃபிட்டாக பார்க்கும்பொழுது நம்ம கவுண்டில் அஞ்சாவது இடத்துல பார்க்க போகிற படம் பகவதி. பகவதி நம்ம விஜய் தீபாவளிக்கு நடிச்சு வந்த படம். ஆக்சுவலி ரீமாசனுக்கு மின்னலுக்கு அப்புறம் ஒரு சம புகழ் வந்தது. அதே சமயம் பாட்டு காமெடி எல்லாம் இட்டு அடிச்சு போனாலும் ஆக்ஷன் பேக்ல வந்த விஜய் என்ன ரிவ்யூல போட்டு கொஞ்சம் தாழ்ச்சாங்க. அதே சமயம் வந்து படம் நார்மலாக தான் இருக்கு அப்படி இப்படிலாம் சொன்னாலும் ஆடியன்ஸ் இந்த படத்தை கைவிடல. விஜயோட மார்க்கெட் அப்படி இருந்தது. அதனால தேட்டரிக்கல்ல நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், 100 நாளைக்கு மற்ற தீபாவளி படங்கள் அளவுக்கு இந்த படமும் காம்படிட் பண்ணி ஓடிட்டு தான் இருந்தது. நீங்க அன்னைக்கு ரேஞ்சில் தேட்டருக்கு போயிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதான் அந்த படம் ரிலீஸ் ஆன 2 மாசத்துக்குள்ள போயிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அந்த படத்துக்கு எக்கச்சக்கமான கூட்டம். இந்த படத்துல யாருமே இல்லைன்ற அளவுக்குலாம் இருக்காது. அந்த படத்துக்கு 100 பேர் போனாங்கன்னா அந்த படத்துக்கு 80 பேர் தாராளமாக போவாங்க. இதை நான் பல வாட்டி சொல்லியிருக்கேன். நிறைய பேர் வந்து பகவதி ஃபிளாப் தான் அப்படின்னு அடம் பிடிப்பீங்க. ஆனால் ஏ வெங்கடேஷ் டேரக்டரே இது ஒரு ப்ராஃபிட் படம் சொல்லிட்டாரு. ஸோ பாக்ஸ் ஆஃபீஸாகவும் பார்த்தீங்கன்னா 20 கோடியே 45 லட்ச ரூபாய் கலெக்ட் ஆச்சு. பட்ஜெட்டுக்கு இது ஒரு ப்ராஃபிட் படமாக தான் இருந்தது பகவதி. ஆனால் இங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆக்ஷன் அவதாரம் எடுக்கிறாரு, பட்ஜெட் கொஞ்சம் அதிகமாகுது, மார்க்கெட் இன்னும் கொஞ்சம் உயர போகும்னு பார்த்தாக்கா அவங்க 30 கோடி எதிர்பார்த்திருப்பாங்க. ஏன்னா இந்த டைம்ல தேட்டர் ரேட் அதெல்லாம் ஏறிடுச்சு, பாக்ஸ் ஆஃபீஸோட அந்த ரேஞ்ச் வேற மாதிரி போச்சு. ஸோ அதுக்கான விஷயங்கள்லாம் இங்கே வரலன்றதால அந்த மாதிரியான சில விஷயங்கள் தான் பேசலாம். நம்ம நாலாவது இடத்துல பார்க்க போற படம் ஜெமினி. ஜெமினி நம்ம விக்ரம் கிரண் நடிச்சு படத்தை சரண் டைரக்ட் பண்ணது இல்லாமல் ஏவிஎம் ப்ரொடியூஸ் பண்ணிருப்பாங்க. இந்த ஜெமினி அந்த தமிழ் வருஷம் வரும்போது ஏதோ நார்மலாக தான் வந்தது. இந்த டைம்ல விக்ரமுக்கு வந்து தில்லு காசு சொல்லிட்டு நல்ல மார்க்கெட்டும் செட் ஆயிருந்தது. ஆனா இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் மார்க்கெட்னால விக்ரம் தான்ற அளவுக்கு வேற லெவல் ஓட்டம் எடுத்தது. கிட்டத்தட்ட போட்ட எல்லா இடத்துலயும் வந்து ஹவுஸ்ஃபுல் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய தேட்டர் கடை ஜெமினி அந்த டைம்ல பண்ணுச்சு. ஸோ அதன் காரணமா பாக்ஸ் ஆஃபீஸா 25 கோடியே 40 லட்ச ரூபாய் கலெக்ட் பண்ணுச்சு. இந்த ஜெமினி வர டைம்ல தான் நீங்க தேட்டர் ரேட்லாம் ஏற்றி இருந்தாங்க. அப்படி இருந்தாலும் 25 கோடின்றது ஒரு நம்ம நல்ல ப்ராஃபிட்டபிள் பாக்ஸ் ஆஃபீஸ் அப்படின்றதா சொல்லி ஆகணும் இந்த படம் பட்ஜெட் ப்ராஃபிட்டுக்கு. அதை தாண்டி தேட்டர் ரைட்ஸுக்கு ஷேர் எல்லாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமா வந்தது. Theatre owners happy, distributors happy, பார்த்த மக்கள்ஸும் ஹாப்பி தான் சொல்லணும். நம்ம கவுண்டில் மூணாவது இடத்துல பார்க்க போற படம் வில்லன். வில்லன் நம்ம அஜித் டபுள் ஆக்ஷன் நடிச்சு கிரண் மீனாண்டு டபுள் ஹீரோயினோட நம்ம கே எஸ் ரவிக்குமார் டைரக்ட் பண்ண படம். அஜித்துக்கு இந்த டைம்ல செம ஃபிளாப் இருந்துட்டு இருக்கு. இருந்தாலும் அவரோட ரசிகர் பட்டாளம் அவரோட பீக் எல்லாமே ரொம்ப அதிகமா இருக்கு. விஜய் படம் கூட வருது. இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்தது. இன்னொன்று தேட்டரிக்கல் ரைட்ஸ் விஜய் படத்தோட இந்த படத்துக்கு கம்மியாக தான் போச்சு. இங்க கே எஸ் ரவிக்குமார் டாப் டேரக்டர்லாம் இருந்தாலும் அந்த அஜித் விஜய் மார்க்கெட் கம்பெனிலாம் பண்ணியிருந்தாங்க அன்னைக்கு. ஆனால் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் வில்லன் தூக்கி தட்டி கிட்டத்தட்ட 26 கோடியே 70 லட்ச ரூபா பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணிச்சு. இந்த படம் ஒரு சோலோ ரிலீஸாக இருந்தால் கண்டிப்பாக 30 கோடிக்கெல்லாம் மேலே 35 கோடி வரைக்கும் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணிருக்கும். இப்போவே கூட விக்கிபீடியாலாம் அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் ஒரு ஃபெஸ்டிவல் காம்போ ரிலீஸாக ரிலீஸ் ஆகும்பொழுது இந்த அளவு தான் கலெக்ட் பண்ணிச்சு. பட் இதுவே ஒரு செம பட்ஜெட் ப்ராஃபிட், தேட்டரிக்கல் ரைட்ஸில் தேட்டர் ஓனர்ட்டு எல்லாருமே இதுலேயும் வேற லெவல் ப்ராஃபிட் தான் சொல்லி ஆகணும். வில்லன்லாம் பிளாக் பஸ்டர் ஹிட்டுங்க தாராளமாக. நம்ம கவுண்டில் ரெண்டாவது இடத்துல பார்க்க போகிற படம் ரமணா. ரமணா ரிலீஸ் ஆகும்போது நம்ம விஜயகாந்தை தாண்டி விஜய் அஜித் இவங்க ரெண்டு பேர் படங்கள் தான் பெருசாக போகுது. ஆனால் இங்கே தீனா டைரக்ட் பண்ண ஏஆர் முருகதாஸ் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தாலும் இங்கே விஜய் அஜித் அவ்வளோ பெருசாக எடுத்துட்டாங்க. ரமணா தேர்ட் அப்படின்ற மாதிரி தான் அன்னைக்கு ரிலீஸ் ஆகும்போது இருக்கு. ஆனால் படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் எங்கடா ரமணா அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் ரமணா ரமணான்ற ஒரு வேற லெவல் சப்ஜெக்ட் நம்ம ஏஆர் முருகதாஸ் எடுத்து கொடுத்தாரு. இன்னொன்று விஜயகாந்துக்கு வேற லெவலில் பக்காவா சூட் ஆகிற மாதிரி ஒரு படமா இருந்ததுனால விஜயகாந்த் ரசிகர்கள் இன்னி வரைக்கும் பெருசாக கொண்டாடிட்டு இருக்க ஒரு படமா ரமணா இருந்துட்டு இருக்கு. அது இன்னைக்கு படைத்தலைவன் வரைக்கும் வந்து பெருசா வந்து சேர்ந்துருக்கு தெரியும் உங்களுக்கு. இந்த படம் 28 கோடியே 10 லட்ச ரூபா பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணாலும் இந்த படம் உங்களுக்கு வில்லன் கூட காம்படிட் தான். எப்படியும் நிறைய பேர் வந்து பெருசா போச்சுன்னா நினைப்பீங்க, இன்னும் நிறைய பேர் வில்லன் பெருசா போச்சுன்னுவாங்க. இந்த பாக்ஸ் ஆஃபீஸ் அப்படின்றதே பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய தகராறு உள்ள விஷயம் தான். ஏன்னா எல்லாமே ரொம்ப பெரிய வெற்றிகளான படம். இல்ல ரமணாவை குறிப்பாக சொல்லணும்னா அன்னைக்கு ரேஞ்சில் அதிகமான ப்ராஃபிட் வந்த படம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இயரோட ஃபர்ஸ்ட் ப்ராஃபிட்டபிள் ஹிட் அப்படின்னு சொல்லிட்டு தாராளமாக சொல்ல முடியும். ஆனால் அதுக்கு ஒரு சில கோடிகளே உங்களுக்கு அடுத்து ஜெமினி இந்த மாதிரி வந்து ரொம்ப காம்படிட்டான இயருங்க அது. நம்ம இந்த வீடியோவில் பேசுறது வந்து ஹிட்டை வச்சு கிடையாது, பாக்ஸ் ஆஃபீஸ் கிராஸை வச்சு மட்டும் தான் பேசுகிறோம். ப்ராஃபிட்டை வச்சு கிடையவே கிடையாது. ப்ராஃபிட்ன்றதை வச்சு மட்டும் ஹிட்டை நம்ம முடிவும் பண்ண முடியாது. நிறைய விஷயங்கள் இருக்குங்க ஒரு படத்தோட ஹிட் லெவலை பற்றிலாம் பேச. நம்ம கவுண்டில் முதல் இடத்துல பார்க்க போகிற படம் பாபா. பாபா நம்ம ரஜினி மனிஷ் அவர்கள் நடிச்ச படம். அதை விட சுரேஷ் கிருஷ்ணா டைரக்ட் பண்ணார். ஆக்சுவலி லாஸ்ட் இயர்லேயே அந்த மாதிரி தான் நம்ம கமலை வச்சு ஆளவந்தான் கொடுத்து அந்த படம் ஃபிளாப் பண்ணிட்டாரு. ஆனால் எக்ஸ்பெக்டேஷன்ல எங்கேயோ தூக்கி டாப் 1 பாக்ஸ் ஆஃபீஸ் வந்தது. அதே மாதிரி இங்கேயும் அந்த மாதிரி தான். இங்க பாபால் நடந்த தப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரஜினி இந்த படத்தை ஒரு 9 கோடி கிட்ட தான் பட்ஜெட்ல தயார் பண்றாரு அவரோட சம்பளம்லாம் சேர்த்து. ஆனால் இந்த படத்தை அவங்க வித்தது 17 கோடிக்கு. ஏன்னா நம்ம ரஜினிக்கு அவ்வளோ பெரிய மார்க்கெட் இருக்கு, அவ்வளோ பெரிய கலெக்ட் ஆயிருக்கு. ஸோ அவரோட சொந்த படம் அந்த ரேட்டுக்கு வித்தாலுமே தேட்டருக்கெல்லாம் எல்லாருக்குமே டிஸ்ட்ரிபியூட்டர் எல்லாருக்குமே ப்ராஃபிட் வரும் தான் வித்தாரு. ஆனால் இங்கே அப்படியே வேற மாதிரி தலைகீழ மாறி அன்னைக்கு டைம்ல நம்ம தமிழ் சினிமா வேற மாதிரி மாறுச்சுல, அப்போ இந்த படத்து மேல ஒரு நிறைய விமர்சனம் எல்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால பாபா படத்துக்கு அன்னைக்கு 33 கோடி பாக்ஸ் ஆஃபீஸ் வந்தது. அப்படி இருந்தும் நிறைய பேர் லாஸ்ன்ட்டு வந்து நின்னாங்க. ஏன்னா 33 கோடி உங்களுக்கு வெறும் பாக்ஸ் ஆஃபீஸ் கிராஸ் தான். இல்ல உங்களுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 16-18 கோடி கிட்ட தான் வந்து உங்களுக்கு ஷேர் வந்திருக்கும். இந்த ஷேர்ல வந்து ஒரு சில ஏரியாக்களில் வந்து ப்ராஃபிட் அப்படின்ற மாதிரி போயிடுச்சு, ஒரு சில இடங்களில் படுத்துடுச்சு. அதுதான் இங்க பிரச்சனை ஆயிடுச்சு. இன்னொன்று பாபா வந்து 100 நாளைக்கு 120 நாள் வரைக்கும் நிறைய இடங்கள்ல இந்த படம் ஓடி இருக்கு. 50 நாள் வரைக்கும் அவ்வளோ தேட்டரிக்கல் ஷோல இந்த படம் ஓடி இருக்கு. ஸோ அந்த மாதிரிலாம் நிறைய ரெக்கார்ட்ஸ் பண்ணவே தான் இந்த அளவுக்கு ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பர் எடுக்க முடிஞ்சுது. இந்த படம் ரஜினிக்கும் லாஸ் கிடையாது. ரஜினி வந்து ஒரு 8 கோடி அதிகமாக வாங்கினார் பார்த்தீங்களா, அதுல இருந்து ஒரு சில கோடிகளை கொடுத்தாரு, அவ்வளவுதான். அப்புறம் இந்த படம் ரீ ரிலீஸ்ல இப்போ 2022 வந்து நினைக்கிறேன் டிசம்பர் அவர் பிறந்த நாளைக்கு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4-5 கோடி வரைக்கும் கலெக்ட் பண்ணிருக்குங்க. ஸோ பாபாவோட வசூலா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 38 கோடி பாக்ஸ் ஆஃபீஸ் அப்படின்ற மாதிரி வந்து நிற்கிது இப்போ மொத்த வசூலா.